Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க, ஒரு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்கலாம். ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. முருங்கைக்கீரையை வச்சுங்க. நம்ம காய்கறிகளை வச்சு சாம்பார் வச்சுருப்போம். முருங்கைக்கீரை பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக முருங்கைக்கீரையில் சாம்பார் வைக்கலாம் வாங்க. முருங்கைக்கீரையில் அயன் மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு காஸ் calcium, பாஸ்பரஸ் எல்லாமே இருக்கிறனால போனுக்கு நல்லது, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ நம்ம ஹார்ட் டிசீஸ் வராமல் பாதுகாத்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் வந்து தக்காளி ரெண்டு ஆட் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முருங்கைக்கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பருப்பு கடைசலோட நம்ம முருங்கை ஸ்டீம் அடங்கினதுனையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா பருப்பு நல்லா வெந்திருக்கும். இப்போ திருப்பி நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த கீரையை நல்லா கழுவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க, அண்ட் ஹெல்த்தியான ஒரு சாம்பார். கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஆனால் ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திருப்பியும் ரெண்டு விசில் விட்டுருங்க. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, வெந்தயம், ஒரு வரமிளகா, கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்டு ரெண்டு பல் பூண்டு தட்டி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சைடு வந்து பருப்பு வெந்துருச்சு. பருப்பு வெந்து ஸ்டீம் போனதுமே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். பருப்பு, முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் வந்து கொஞ்சமாக புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சாம்பாருக்கு டேஸ்ட் கொடுக்கும். லைட்டாக ஒரு கொதி விட்டு எடுத்து நம்ம தாளிப்பில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி விட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான முருங்கைக்கீரை சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். க டிஃப்ரெண்ட்டான சாம்பார் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.